ஸ்டாலின் அங்கிள் வாட் அங்கிள் வெரி ராங் அங்கிள் இப்படி தமிழ்நாட்டில் லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி இருக்க முடியும் ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர் கபட நாடக முக ஸ்டாலின் அங்கிள் ஆகவே இருந்தாலும் அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா நியாயம் இருக்கா ஊழல் இல்லாமல் இருக்கா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இயற்கை வனங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா சொல்லுங்க மைடியர் அங்கிள் சொல்லுங்க டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் சொல்றாங்க அதுல மட்டுமா தப்பு நடக்குது வேற எதுலதான் நடக்கல உலகத்திலே மிஸ்டர் க்ளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கு கொடுக்கணும் இதை பார்த்து வாயே இல்லாத ஊர் கூட வயிறு வலிக்கு சிரிக்குது பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள் அப்படியே மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா படிக்கிற இடத்துல வேலைக்கு போற இடத்துல வெளியில போற இடத்துல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதர்றாங்க அந்த கதறல் சத்தம் ஏதாவது காதல கேக்குதா அங்கிள் இதெல்லாம் வேற உங்க அப்பா நு வேற சொல்றீங்க வாட் இஸ் திஸ் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் அங்கிள் இஸ் வெரி வெரி ராங் பெண்களுக்கு மட்டுமா போய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறீங்க அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஏமாத்துறீங்க விவசாயிகளை ஏமாத்துறீங்க பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க மீனவர்களை ஏமாத்துறீங்க பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க ஐயோ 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 வெரி வெரி ஃபர்ஸ்ட் அங்கிள் வெரி வெரி ஃபர்ஸ்ட்